இந்த மாவட்டத்திற்கு நமக்கு விடுதலை வாங்க வேண்டும். இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சி எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிறது. இந்த மாவட்டத்துக்கு இன்னும் கிடைக்கல, இன்னும் கிடைக்கல. இங்க இருக்கிற பிள்ளைங்க எங்க போய் வேலை செய்யறாங்க? எங்க போறாங்க? பெங்களூரு போய் வேலை செய்யறான். பெங்களூர்ல அந்த பிக்ரே பிக்ரே ரோட்ல வேலை செய்யறானா? பிரிகேட் ரோட்ல ஐடி பார்க்ல வேலை செய்யறானா? இல்ல, அங்க போய் கூலி வேலை பண்ணிட்டு இருக்கிறான், கல் உடைக்கிறான், கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிறான், குப்பையா பெருக்கிட்டு இருக்கிறான், குப்பையா பொறுக்கிட்டு. இல்ல திருப்பூர்ல வேலை செய்யறான், பனியன் கம்பெனியில வேலை செய்யறான், கோயம்புத்தூர்ல பனியன் கம்பெனி, ஈரோடுல பனியன் கம்பெனில, கேரளால ஹோட்டல்ல வேலை செய்யறான். ஏன்? வாழ்வாதாரம் இல்ல, வேலை இல்ல. இங்க இருக்கிற தண்ணி நீங்க எல்லாமே நீங்க எல்லாமே ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிறீங்க. நீங்க நில முதலாளிகள் நீங்க. ஆனா தண்ணி இல்ல உங்க நிலத்துல. தண்ணி இருக்கு ஆனா இல்ல. இருக்கிற எங்க? இந்த பக்கம் மேற்கு பகுதியில ஆறு, வடக்கு பகுதியில ஆறு, உங்க தொகுதியுள்ள ஒரு ஆறு. அந்த தண்ணிய நீங்களுக்கு பயன்படுத்த முடியாத ஒரு சூழல். காரணம், நல்லவர்களை தெரிந்தவர்களை நீங்கள் தேர்வு செய்யவில்லை. இந்த பிரச்சனைகளை புரிந்தவர்களை நீங்கள் தேர்வு செய்யவில்லை. நீங்கள் தேர்வு செய்தீர்கள் என்றால் நீங்க எல்லாம் அங்க இருக்கிற பிள்ளைங்க என்கிட்ட விடுங்க. அங்க இருக்கிற பிள்ளைங்களை மூணு வருஷத்துல திரும்பி எங்க இருக்கிறானோ இங்கேயே வந்து நம்ம இங்க சுய தொழில் விவசாயம் பெருகி நீங்க கௌரவமாக சுயமரியாதையோட உங்களை நான் என்னால வாழ வைக்க முடியும், என்னால முடியும். இங்க எவ்வளவு விவசாயம் இருக்கு, எவ்வளவு விளைச்சல் இருக்கு, எவ்வளவு விளைச்சல் இருக்கு. மா ஒரு பக்கம், அந்த பக்கம் தக்காளி இந்த பக்கத்துல இருக்கு. ஆனா தக்காளினா ஒரு சீசன் வரும், சீசன் சீசனா வரும். ஒரு சீசன்ல அப்படியே செடியிலே வச்சுடுவீங்க, பறிக்க மாட்டீங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஒரு கிலோ இருக்கும். ஆனா அதே விலை சென்னையில கோயம்பேடு மார்க்கெட்ல ஐம்பது ரூபாய் விற்கும். இன்னொரு சீசன் வரும், அங்க சென்னையில பார்த்தா நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு கிலோ தக்காளி. ஆனா உங்களுக்கு கிடைக்கிறது பத்து ரூபாய் கிடைக்கும். அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஐயோ, இப்ப இது ஒரு ஆட்சி ஐயா. உழைக்கிறதெல்லாம் நீங்க, தியாகம் செய்யறதெல்லாம் நீங்க, கடுமையா மாடு ஆடு மாடு முறைக்கு உழைக்கிறவங்க நீங்க. ஆனா அதுல பணம் பாக்குறது யாரு? சென்னையில உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஹாயா வியாபாரம் பண்றான் பாரு. இதெல்லாம் மாறணுமா வேண்டாமா? என்னால முடியும், அதை மாத்த முடியும். உங்களை எதிர்காலத்தை உங்க தலையெழுத்தை என்னால மாத்த முடியும்.